நாகை அடுத்த அக்கரைப்பேட்டை மீனவ கிராமத்தில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு மீனவர் நலவாரியம் சார்பில் கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. நலவாரிய குழு உறுப்பினர் மனோகரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சென்னையைச் சேர்ந்த குருசேத்ரா போட்டி தேர்வு அகாடமி சார்பில் மாணவர்களுக்கு மத்திய அரசின் நுழைவுத் தேர்வுகள் விழிப்புணர்வு அளிக்கப்பட்டது. இதில் நீட், ஜேஇஇ, கியூட் உள்ளிட்ட பொது நுழைவுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. மீனவர் நலம் வாரியம் சார்பில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் முதல் முறையாக நடைபெற்ற நிகழ்ச்சி உயர்கல்வி படிப்பதற்கு பயனுள்ளதாக இருந்ததாக மாணவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
நிச்சயம் தேவை. அதே மாதிரி ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். என்னாலெல்லாம் பாஸ் ஆக முடியுமா? நான் இந்த கிராமத்துல இருக்கேன். நீட்டு தம்பி கேட்டார், எனக்கு நீட்டும் வந்து ஃப்ரீ கோச்சிங் கிடைக்குமா? அதோட தாக்கம் என்னன்னா, ஒரு ஒருத்தர் வந்து ஒன்றரை லட்சம் ரெண்டுமா என்னால முடியுமா? எனக்கு இங்கிலீஷ் வரலையே, என்னோட அப்பா மீனவராச்சு, என்னால முடியுமா முடியுமான்ற கேள்வி, முடியுன்ற கேள்வியை தாண்டி முடியும். நான் டெல்லியில போய் மீட்டிங் பேசியிருக்கேன், பாம்பேல மீட்டிங் பேசியிருக்கேன், இந்தியாவில விசாகப்பட்டினம், எத்தனையோ இடத்துல எத்தனையோ ஆயிரம் பேருக்கு முன்னாடி மீட்டிங் பண்ணியிருக்கோம்.
எதிர்கொள்வது என்பதெல்லாம் வெளியில் சென்று நாம் பயின் பயின்று அதன் மூலமாக நம்ம பரீட்சை எழுதக்கூடிய சூழலை மாற்றி நமது பள்ளிக்கே வந்து இது போன்ற ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக அது செய்முறையோடு.
ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட் மட்டும் கொடுத்துடலாம். இல்லை, கொடுங்க, அப்படியே கொடுங்க அண்ணா. அண்ணா கொடுங்க அண்ணா. அவங்க.
அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே கீழே வச்சிருங்க, போதும். ஆ.
நானுமே ஜேஇஇ ஃபஸ்ட்டு எழுதியிருக்கிறேன். ஆனால் உரிய பயிற்சி இல்லாததுனால அதில் சரியாக என்னால் பங்கேற்க முடியல. இருந்தாலும் முத்து சிப்பிகள் மூலயமா எங்களுக்கு தந்த ஜேஇஇ சம்மந்தப்பட்ட விளக்கங்கள் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
நன்றி. இது மூலியமா எங்களால என்ன இதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்றத ஓரளவுக்கு எங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இதுக்கு முன்னாடி நான் வேற எக்ஸாம் எழுதியிருக்கேன், அது மூலியமா என்னென்னலாம் பண்ணலாம், இதுக்கப்புறம் அதை திருப்பி எத்தனை தடவை அட்டன் பண்ணலாம், எல்லாத்தையும் பத்தி சொன்னாங்க. ரொம்ப thanks.